பல எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. மார்கழி மாசத்துல அந்த குளிர்ல நிறைய எண்ணங்களே ஓடிட்டு இருக்கும். குளிர் சமயத்துல தூங்கும் பொழுது பார்த்தோம்னா ரொம்ப ஒரு அமைதியா போகும். அந்த அமைதி காரணத்தினாலே நல்லா தூங்கும். அந்த அமைதி உள்ள போக போக நிறைய ஃபைல்ஸ் ஓப்பன் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஓப்பன் ஆகுறச்சே என்னன்னா நமக்கு அந்த ஒண்ணு ஒண்ணும் ஒரு பயமா இருக்கும், ஒரு ஒரு மாதிரிலாம் இருக்கும். அதுதான் கனவுகள் நிறைய வந்து குளிர்காலங்கள்ல கனவுகள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். இப்ப இந்த கனவுகள்லாம் என்ன அப்படிங்கிறது vethathiri maharishi அழகாக சொல்றாங்க. இப்ப இந்த கனவுகள்லாம் என்ன அப்படிங்கிறது vethathiri maharishi அழகாக சொல்றாங்க. ஒண்ணுமே கிடையாது, அதெல்லாம் வேற எங்கேயோ இருந்தெல்லாம் ஓடி வரல, எல்லாம் நமக்குள்ளாக நாம போட்டு வச்ச எண்ணங்கள் தான். நம்ம போட்டு வச்சது அப்படின்னு சொன்னோம்னா நான் யோசிச்சது அப்படிங்கிறது மட்டும் இல்லை, நிறைய பார்க்குறோம், கேட்குறோம். அந்த பார்க்கும்போதும் கேட்கும்பொழுதும் என்னுடைய எண்ணங்களா மாறுது அது. இப்ப யாரோ ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு இருக்கோம். இப்ப நான் பேசுறத நீங்க கேட்குறீங்க. பேசிட்டு இருக்கும்பொழுது உங்களுடைய அந்த கேட்டல் அப்படிங்கிறது ஒண்ணு வரும்பொழுது உங்களுக்குள்ளார ஒரு எண்ணம் மலருது பாருங்க. இவங்க சொல்றது என்ன சொல்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி உருவாச்சு இல்லையா? அந்த கேள்வி உருவானதே என்ன? எண்ணம் தானே. இப்படி எவ்வளவு எண்ணங்கள் உருவாகிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத அழகாக maharishi அவர்கள் நாலு வரியில, அதுவும் நாமெல்லாம் பிறக்காத போது பல வருடங்களுக்கு முன்னாடி மனிதர்கள் எப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறத அவருக்கு அறிவு அது காமிச்சு கொடுத்துருக்கு. அத அழகாக அவர் நமக்கு சொல்கின்றாங்க. எண்ணம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல நமக்கு ஒரு சிறிய பாட்டை மார்கழி மாசத்துல அன்னை லோகாம்பாள் அவங்க அந்த கோலத்தோடு சேர்த்து மக்களுக்கு அறிவை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக எழுதுறாங்க. எண்ணமே ஒரு நாடக மன்றம் போல, எண்ணமே அதில் எண்ணற்ற நடிகர்கள், எண்ணமே அதை பார்ப்போர் ரசிப்போர், எண்ணமே அதன் நிர்வாகி உடையவன். எண்ணம்ங்கிறது ஒண்ணுதான், அந்த எண்ணம் தான் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத அழகாக சொல்றாங்க. எண்ணம்ங்கிறது தான் ஒரு நாடக மன்றம் போல் அப்படிங்கிறாங்க பாருங்க. நம்ம டெய்லி டெய்லி நடிச்சுக்கிட்டு தானே இருக்கோம். எழுந்திரிச்சதுல இருந்து இரவு தூங்க போற வரைக்கும்.
எனக்கு பிடிச்சதெல்லாம் செய்து எடுத்து நடத்துறேன். அதுக்கு தேவையான மாதிரி நடிக்கிறேன். வாழ்க்கை இன்றைய நாள் அப்படின்னா இன்றைய நாள் என்ன? ஒரு நாடக மேடை. எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்குவேன் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்னுடைய உறவுகள், அவங்களுக்கு வேண்டிய மாதிரியெல்லாம் நான் வந்து என்னை மாத்திக்கணும் தான். நான் இல்லை இப்படிதான் இருப்பேன்னு சொன்னேன்னா முடியாது. சில இடங்கள்ல நான் சில வேலையில நான் மாறி நடக்க வேண்டியிருக்கும். அவங்க கேட்குறபடி நான் செய்ய வேண்டியிருக்கும். அப்ப அதுதான் ஒரு நாடக மேடை. ஆஃபீஸுக்கு போகணுன்னா நிறைய நேரங்கள்ல எனக்கு பிடிக்காததெல்லாம் செய்ய வேண்டியிருக்கும் என்னுடைய தொழிலுக்காக. இப்ப நாடகம் தானே. அங்க என்ன செய்யறோம்? அதுதான் சொல்றாங்க, எண்ணமே தான் நடிக்கிறவங்களும். அதுவும் எப்படி எண்ணற்ற நடிகர்கள்ங்கிறாங்க பாருங்க. சும்மா ஒன்னு ரெண்டு இல்ல, பல நடிகர்கள் இருக்காங்களாம். நிறைய நடிகர்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம் நம்ம. நாமளே அதுல ஒரு ஆள் நடிச்சுக்கிட்டு இருக்கோம். காலையில இருந்து இரவு வரைக்கும் பல விதமான நடிப்பு நாம. அப்போ ஒவ்வொரு யாரு சிறந்த நடிகர்கள் இல்லையா? அடுத்தது என்ன? அதை யார் பார்த்து ரசிக்கிறாங்க? அதே எண்ணம் தான், அதே எண்ணம் தான் ரசிக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்ப எல்லாமே எண்ணம் தான். யார் அதுக்கு ப்ரொடியூசர்? ஒரு படம் எடுக்கிறோம்னு சொன்னோம்னா ப்ரொடியூசர் இருப்பாங்க, ஃபைனான்சியர் இருப்பாங்க, டைரக்டர் இருப்பாங்க, பல பேர் இருக்காங்க இல்லையா? எல்லாமே யாருன்னு சொன்னா உன்னுடைய எண்ணமே தான்ப்பா எல்லாமாக மாறுது அப்படிங்கிறத அழகாக நாலே வரியில சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன செய்யணும்? பாட்டை மட்டும் இப்ப கேட்டுட்டு, ஆ நல்லா இருக்கு, ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்காங்க, அது இல்லை நமக்காக, அதுல என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத யோசிக்கணும். எண்ணம் தான். இப்ப எண்ணத்தை ஆராய வேண்டும். எண்ணமே தான் உங்களுக்கு எல்லாம், இந்த வாழ்க்கை முழுக்க எண்ணமே தான். அப்ப எண்ணத்தை சீரமைச்சிட்டோம்னு சொன்னோம்னா அந்த எண்ணத்தை ஆராய்ந்து ஆராய்ந்து எந்த எண்ணம் வேண்டும், என்ன மாதிரி நான் யோசிக்கணும், என்ன மாதிரி நான் பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் யோசிக்கும் போதே அந்த எண்ணம்ன்ட்டு ஒண்ணு இருக்கு பாருங்க, அந்த இடத்துலயே நான் இதை முறைப்படுத்தி கொண்டேன்னா என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கும். அப்ப நான் எப்படி நடிக்கலாம்? அழகாக நடிக்கலாம். எப்படி நான் ரசிக்கலாம்? சூப்பரா இருக்கிறது எல்லாமே பார்த்து ரசிப்போம். அப்ப நான் ஓனரா இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நான் டைரக்டரா ப்ரொடியூசரா இருக்கிறேன்னா நிறைய சம்பாதிக்கலாம். அப்ப என்ன செய்யணும்? என்னோட எண்ணத்தை நான் ஒழுங்குமுறைப்படுத்த வேண்டும். எண்ணத்தில் எண்ணமாக நிற்க வேண்டும், வேற ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அதுதானே எல்லாம் தெரிஞ்சு போச்சு இல்லையா? அதுதான் வாழ்க்கையே. அப்ப எண்ணத்தில் எண்ணமாக இருந்து பழகுவதற்கு அமைதியாக இருக்க பழகணும். அதுக்கு தியானம் இருக்கு.
தியானம் செய்து ஆராய்ச்சி செய்யணும். மௌனமாக கொஞ்ச நேரம் இருந்து பழகணும். அதெல்லாம் இந்த செய்தோம்னா இந்த மார்கழி மாசத்துல வெளியிலேயே மௌனமாக தான் இருக்கு. உள்ளுக்குள்ளாக மௌனத்தை கொண்டு வந்தோம்னா இந்த எண்ணத்தை பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் எல்லாம் சேர்த்து என்னோட எண்ணங்களை சரிப்படுத்திக் கொள்ளலாம். சிறப்பாக வாழலாம். அமைதியை பழகுவோம், அனைத்தும் கிடைக்கும். எண்ணத்தில் எண்ணமாக நிற்கணும். எப்படி? எண்ணமே ஒரு நாடக மன்றம் போல, எண்ணமே அதில் எண்ணற்ற நடிகர்கள், எண்ணமே அதை பார்ப்போர் ரசிப்போர், எண்ணமே அதன் நிர்வாகி உடையவன். மனசுல பதிய விடுவோம். அமைதியாக இதை யோசிப்போம். அமைதியை பழகுவோம். அனைத்தும் கிடைக்கும். வாழ்க வளம்.